இஸ்ரேலோட எம்பசி அட்டாக்கு அப்புறமா உலகத்தில் இருக்கிற எல்லாரும் ரமதான் முடிஞ்ச உடனே ஈரான் இஸ்ரேலை அட்டாக் பண்ணும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில ஈரான் பண்ண போற அந்த அட்டாக்குக்கு ஒரு ரிட்டாலியேஷன் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு இஸ்ரேல் சைட்ல இருந்து அஃபிஷியலான ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கு. இஸ்ரேலிஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஈரான் இஸ்ரேலோட நாட்டு மண் மேல ஏதாவது தாக்குதலில் ஈடுபட்டாங்க அப்படின்னா, அதாவது அது ட்ரோன் ஸ்ட்ரைக்காக இருக்கலாம், மிசைல் ஸ்ட்ரைக்காக இருக்கலாம், இல்லை அப்படின்னா இஸ்ரேலுக்கு சொந்தமான எம்பசிஸ் ஏதாவது வெளிநாட்டில் இருக்கு, அந்த எம்பசிக்கு எதிராக ஏதாவது ட்ரோன் ஆர் மிசைல் ஸ்ட்ரைக் பண்ணாலும் ஈரானுக்கு எதிராக முழு நேர போரா நாங்கள் இதை எஸ்கலேட் பண்ணுவோம் அப்படின்னு இஸ்ரேல் அவங்களோட கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. இப்போ அதுக்கு இணங்க காசா பகுதியிலிருந்து ஏகப்பட்ட சோல்ஜர்ஸை பின்வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இஸ்ரேலோட நார்தன் பார்டர், அதாவது ஹெஸ்புல்லா கூட சண்டை போட்டுட்டு இருக்காங்க இல்லையா, அந்த பகுதியை நோக்கி ஆட்களை குமிச்சுக்கிட்டு இருக்காங்க. இஸ்ரேல் முழுக்க ஏகப்பட்ட இடங்கள்ல போர் பயிற்சி ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. நிறைய இடங்கள்ல ஜிபிஎஸ் கட் ஆயிருக்கு. அவங்களோட அயன் டோமா இருக்கலாம், அவங்களோட எல்லா ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமா இருக்கலாம், எல்லாத்தையுமே ஆன்லைனாக வச்சிருக்காங்க. ஸோ ஈரான் எங்களை தாக்கிட்டாங்க அப்படின்னா ஈரான் கூட முழு நேர போருக்கு போகிறதுக்கு தயார். அண்ட் ஈரானை நாங்கள் எப்படி தாக்குவோம் அப்படின்னா, எங்களோட முதல் கட்ட தாக்குதலே ஈரானோட நியூக்ளியர் பவர் சைட்ஸ் தான் அப்படின்னு அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. பகிரங்கமான ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது. ஸோ இன்னைக்கான வீடியோவில் இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், இது Tamil Pokkisham வழங்கும் TP Defence. DISCLAIMER, இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடியது எல்லாமே இஸ்ரேல் சைடில் இருந்தும் அமெரிக்கா சைடில் இருந்தும் கூறக்கூடிய கருத்துக்கள். இது எதுவுமே என்னோட தனிப்பட்ட கருத்து கிடையாது. நான் இப்போ பேசுறது எல்லாமே கோட் ஆன் கோட் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டுமே தான் நான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். I'm just a messenger, so don't kill a messenger அப்படின்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது எதிர்கருத்து இருக்குது அப்படின்னா அதை தாராளமாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடலாம். ஏன்னா இது எல்லாமே இஸ்ரேலி கவர்மெண்ட்டோட ஸ்டேட்மெண்ட்ஸ், என்னோட ஸ்டேட்மெண்ட்ஸ் இல்லை. என்னையை யாரும் இழுக்காதீங்க, என்னிடம் வராதீர்கள் நண்பர்களே. முதல் விஷயம், இஸ்ரேல் அவங்கள பாதுகாத்துக்கிறதுக்கு என்னென்ன மாதிரி செயலில் ஈடுபடுறாங்கன்றதை நம்ம பார்க்கணும். ஜிபிஎஸ் சிக்னல்ஸை ஜாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காசா பகுதியில் இருக்கக்கூடிய அவங்களோட சோல்ஜர்ஸ் எல்லாத்தையுமே ரிட்ரீட் பண்ணி நார்தன் பகுதிக்கு, அதாவது ஹெஸ்புல்லா கூட இருக்கிற அந்த பார்டருக்கு அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஈரானோட ப்ராக்ஸி தான் ஹெஸ்புல்லா. ஸோ ஹெஸ்புல்லா கண்டிப்பாக இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு போர் தொடுப்பாங்க அப்படின்ற சூழ்நிலை நிலவிக்கிட்டு இருக்கிறப்ப அந்த பகுதிக்கு அவங்களோட முக்கால்வாசி சோல்ஜர்ஸ் எல்லாத்தையும் அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஐடிஎஃப் சோல்ஜர்ஸ் லீவுக்கு போயிருப்பாங்க இல்லையா, அவங்களோட லீவ் எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணி திருப்பி கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு வார்னிங், ஜென்ரல் வார்னிங் ஒன்று கொடுத்துருக்காங்க. சப்போஸ் ஏவுகணை தாக்குதலோ இல்லை ட்ரோன் ஸ்ட்ரைக்கோ நடக்குது அப்படின்னா உடனடியாக எப்படி நீங்கள் அண்டர் கிரவுண்ட் பேஸ்மெண்ட்டுக்கு போகிறது, சேஃபான பகுதிக்கு போகிறது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ரமதான் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஈரான் ஒரு ரிட்டாலியேட் ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு கிளியரான மைண்ட் செட்டில் தான் இஸ்ரேலோட கவர்மெண்ட் இப்போ இயங்கிக்கிட்டு இருக்கு. ஈரானோட த்ரெட்டை அவங்க லேசுப்பட எடுக்கவே இல்லை. ஃபுல் ஃபோர்ஸோட அவங்களால என்ன முடியுமோ அதை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னொரு பக்கம் இஸ்ரேலோட air defence system, air defence கேப்பபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளவு தான் இன்டர்செப்ட் பண்ணாலும் உங்களோட இன்டர்செப்டார்ஸோட கணக்குக்கு மேலே அவங்க ட்ரோன்ஸையோ இல்லை மிசைல்ஸையோ அனுப்புனாங்க அப்படின்னா உங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் கண்டிப்பாக ஃபெயில் ஆகும். எப்படி அக்டோபர் 7 நடந்துச்சோ அதே மாதிரி. அதனால் இஸ்ரேல் இந்த தடவை ஜிபிஎஸ் ஓவராலாக கட் பண்ணி விட்டுட்டு ராக்கெட் அனுப்புகிறாங்க அப்படின்னா அந்த ராக்கெட் அவங்க நினைக்கக்கூடிய அந்த டார்கெட்டை தாக்காமல் ஏதோ ஒரு பகுதியை தாக்குற மாதிரி அவங்க ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இப்போ இஸ்ரேலோட மெயின் ஃபோக்கஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட கீ மிலிட்டரி ஸ்ட்ரக்சர்ஸ், அதாவது ஆமினேஷன் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டியாக இருக்கலாம், ஒரு முக்கியமான இராணுவ தலைமையாக இருக்கலாம், இப்படி நகரத்தில் இருக்கிற முக்கியமான பகுதிகளை பாதுகாக்கிறதுக்காண்டி ஜிபிஎஸ் ஓவராலாக கட் பண்ணி விட்டுட்டு அவங்க ராக்கெட் ஏவுறாங்க அப்படின்றப்ப அந்த ராக்கெட்டில் செலக்டடாக இப்போ ஒரு ராக்கெட் வந்து ஒரு மிலிட்டரி பேஸை நோக்கி போய்கிட்டு இருக்கு, இன்னொரு ராக்கெட் வந்து ஒரு பஸ் ஸ்டேஷனையோ இல்லை ஒரு கேஸ் ஸ்டேஷனையோ நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படின்றப்ப அந்த இடத்துல ப்ரையாரிட்டைஸ் பண்ணி எனக்கு இந்த மிலிட்டரி பேஸை தான் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இருக்கக்கூடிய ராக்கெட்டை மட்டும் இன்டர்செப்ட் பண்ணிட்டு மிச்ச இடங்கள்ல இருக்கிற ராக்கெட்டை இன்டர்செப்ட் பண்ணாமல் அது போய் அட்டாக் பண்ணுற மாதிரி கூட அவங்க பண்ணலாம். அந்த மாதிரியான ப்ராசஸில் இப்போது ஃபில்ட்ரேஷன் பண்ணுறதுக்காண்டி இறங்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட சைடை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இந்த போருக்காண்டி அவங்க தயாராகிக்கிட்டு இருக்காங்க. எந்த வகையிலையும் இந்த போர் வராமல் இருக்கிறதுக்காண்டி அவங்க பேச்சுவார்த்தையில் ஈடுபடுற மாதிரி தெரியல. ஏன்னா ஈரான் சைட்லேருந்து என்ன சொல்லியிருந்திருக்காங்க அப்படின்னா, நீங்கள் காசா பகுதியில் ஃபுல் சீஸ்ஃபயருக்கு வந்துட்டீங்க அப்படின்னா நாங்கள் இந்த போரில் ஈடுபட மாட்டோம் உங்களோட, அதாவது ரிட்டாலியேஷன் ஸ்ட்ரைக் எதுவும் நடக்காது அப்படின்றத அவங்க சைட்லேருந்து சொன்னதாக ஒரு அன்அஃபிஷியல் ரிப்போர்ட் இருக்குது. பட் இது உண்மையாக என்னன்னு சொல்லி நமக்கு தெரியாது. இது யூஎஸ் கிட்டேருந்து வந்த ஒரு நியூஸு. ஆனால் அது எதுக்குமே இவங்க கொஞ்சம் கூட இணங்காமல் நீங்கள் சண்டைக்கு வாங்க நாங்கள் தயார் அப்படின்ற ஒரு ஸ்டேட்டஸில் தான் அவங்க இருக்காங்க. இப்போ அமெரிக்காவோட கருத்து என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முக்கியமான மீடியா அவுட்லெட்ஸாக இருக்கலாம், முக்கியமான டிஃபென்ஸ் அனாலிசிஸ்டாக இருக்கலாம், எல்லாருமே என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இப்போ இஸ்ரேல் மேலே ஈரான் ஒரு ஸ்ட்ரைக் ஒன்று பண்ணுச்சு அப்படின்னா இதை காரணமாக வச்சு ஈரான் கூட ஒரு முழு நேர போருக்குள்ளே போகிறதுக்கு அமெரிக்கன்ஸ் தயாராக இருப்பாங்க. ஸோ இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடக்கணும் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டியில் தான் அமெரிக்கன்ஸ் இருக்கிறதா அங்கே இருக்கிற சில முக்கியமான நபர்கள் வந்து அவங்களோட கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போது ரெண்டு பக்கமுமே பாருங்களேன், இஸ்ரேலும் சரி அமெரிக்காவும் சரி கொஞ்சம் கூட இறங்குறதா தெரியல. நீங்கள் சண்டைக்கு வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டியில தான் இருக்காங்க. இப்போ இவ்வளோ தூரம் இவங்க தைரியமாக இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளான விஷயம், அவங்க கிட்ட அந்த அளவுக்கு அதிகமான ஆயுதங்கள் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், தெஹ்ரான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஈரானோட தலைநகரத்தை தாக்கக்கூடிய ஸ்டெல்த் போர் விமானங்கள் இஸ்ரேல் கிட்ட இருக்குது. இந்த கருத்து வந்து அவங்க சொன்னது, அதாவது என்னோட தனிப்பட்ட கருத்து கிடையாது, அவங்க சொன்னதை தான் நான் அவங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்னிடம் வராதீர்கள். இந்த இஸ்ரேலோட கருத்துப்படி எங்ககிட்ட F-35 அப்படின்னு சொல்லக்கூடிய போர் விமானங்கள் இருக்குது. இது ஒரு ஸ்டெல்த் போர் விமானம். ஸோ இந்த போர் விமானம் இருக்கிறதுனால எங்களால் ஈரானுக்குள்ளே புகுந்து டீப்பாக மிலிட்டரி ஸ்ட்ரைக்ஸில் ஈடுபட முடியும். ஸோ டெக்னிக்கலி ஸ்பீக்கிங் எங்களோட ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைக்கே ஈரானோட அந்த நியூக்ளியர் பவர் பிளான்ட்ஸாக தான் இருக்கும் அப்படின்றத அவங்க தெரிவிக்கிறாங்க. நம்மள நிறைய பேருக்கு தெரியும் ஈரான் கிட்ட நியூக்ளியர் பவர் பிளான்ட் இருக்குது அண்ட் அது மூலமாக அணு ஆயுதங்களை தயாரிக்கிறாங்க அப்படின்னு. இன்டர்நேஷனல் அட்டாமிக் ஏஜென்சி கூட சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு எச்சரிக்கை ஒன்று கொடுத்துருந்தாங்க, ஈரான் கிட்ட கூடிய சீக்கிரம் அணு ஆயுதங்கள் வந்துடும், ஏன்னா அந்த அளவுக்கு அதிகமாக அவங்க என்ரிச்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கரண்ட்டாக 65 to 75% of enriched plutonium அவங்க கிட்ட இருக்கு அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டை சில மாதங்களுக்கு முன்னாடி கொடுத்தாங்க.
ஸோ சில மாதங்களுக்கு முன்னாடி அவங்க கொடுத்தாங்க அப்படின்றப்ப மேபி இப்போ அவங்கக்கிட்ட ஒரு 3-4 வாரட் கூட இருக்கலாம், யாருக்கு தெரியும். இப்போது அந்த மிலிட்டரி சைட்ஸையும் இஸ்ரேலி மொசாட், அதாவது இஸ்ரேலோட ஸ்பை ஏஜென்சி கிட்ட இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் படி இந்த மிலிட்டரி யுரேனியம் இந்த ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டியெல்லாம் எங்கே வச்சுருக்காங்களோ அந்த இடங்கள் எல்லாத்தையுமே அவங்க ஸ்ட்ரைக்கின் மூலமாக அழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இருக்குது அப்படின்றத விட இதை தான் நாங்கள் செய்வோம் அப்படின்னு இஸ்ரேலோட ஸ்போக்ஸ் பர்சன் அவங்களோட கருத்துக்களை ட்விட்டரில் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதெல்லாம் போய்கிட்டு இருக்கிறப்ப இன்னொரு பக்கம் அமெரிக்காவோட முக்கியமான சில மீடியா அவுட்லெட்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இஸ்ரேலை எதிர்த்து ஈரான் போருக்கு போக மாட்டாங்க, even drone and missile strike கூட நடக்காது, ஹெஸ்புல்லாவை ஏவி விட்டு அவங்க மூலமாக ஏதாவது கான்ஃப்ளிக்டில் தான் ஈடுபடுவாங்க, ஏன்னா இஸ்ரேல் கிட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்களை பார்த்து ஈரானுக்கு பயம் அப்படின்னு யூஎஸோட மீடியா அவுட்லெட்ஸ் எல்லாத்துலேயுமே கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போது கடைசியாக ஒரு பார்ட்டுக்கு வருவோம். நம்மெல்லாம் நிறைய பேருக்கு தெரியும் ஈரான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கண்ட்ரி பழைய மாதிரி இல்லை அப்படின்னு. ரஷ்யா யுக்ரைன் போர் வந்ததுலேருந்து ரஷ்யன்ஸ் ஏகப்பட்ட தொழில்நுட்பத்தை ஈரானுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதுக்கு முன்னாடி வந்து ஈரான் ரொம்பவே பிளாக்டாக இருந்துச்சு. எந்த ஒரு தொழில்நுட்பத்திலையும் ஈரானை சேர்ந்த என்ஜினியர்ஸ் கை வைக்க முடியாத மாதிரி அமெரிக்கன் சாங்ஷன்ஸை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. பட் இப்போ அந்த சுச்சுவேஷன் கிடையாது. ஈரானியன் என்ஜினியர்ஸால் மேற்கு நாடுகள் கிட்ட இல்லாத ஒரு கட்டிங் எட்ஜ் தொழில்நுட்பத்து மேலே கூட அவங்களோட கைகளை வைக்க முடியும். அவங்களுக்கு முழு நேரமாக உதவி செய்கிறதுக்கு ரஷ்யா மற்றும் சீனா உறுதுணையாக இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, ஈரானுக்கு உதவி செய்கிறதுல நமக்கு ஒரு பங்கு இருக்குது. ஏன்னா நம்மளோட நட்பு நாடாக வேறு இருக்காங்க. ஈரானில் நம்ம ஒரு ஸ்ட்ராட்டஜிக் போர்ட் ஒன்று வச்சுருக்கோம். இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இத்தனை நாடுகள் இப்போ இந்த ரஷ்யா யுக்ரைன் போரின் காரணமாக ஈரானுக்கு உறுதுணையாக நிற்கிறப்ப கரண்ட்டாக அவங்களோட மிலிட்டரி கேப்பபிலிட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது பல மடங்கு உயர்ந்திருக்கு. இதை நம்ம மறுக்கவே முடியாது. இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க தெரியுமா அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல், இந்த கருத்தை ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அதை நம்ம ஒத்துக்கிட்டு இருக்கலாம், ஆமாப்பா நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்னு. ஆனால் இப்போது அது ஒத்துக்க முடியாது இல்லையா? ஏன்னா இது ஒரு புதிய ஈரான் மாதிரி இருக்குது. ஹைப்பர்சானிக் தொழில்நுட்பங்கள் வச்சுருக்காங்க, அவங்களோட நாட்டுக்கு தனியாக இன்டர்செப்டார் ஏவுகணைகளை வச்சுருக்காங்க, ஐ மீன் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வச்சுருக்காங்க இஸ்ரேலோட அயன்டோம் மாதிரியே. ஸோ இப்படி ஏகப்பட்ட தொழில்நுட்பங்கள் அவங்கக்கிட்ட இருக்குது அப்படின்றப்ப பழைய மாதிரியே ஈரானை வந்து குறைத்து மதிப்பிடுறாங்களோ இந்த மேற்கு நாடுகள் அப்படின்னு எனக்கு இந்த இடத்துல ஒரு தனிப்பட்ட கருத்து இருக்குது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அண்ட் நான் இதுக்கு முன்னாடி சொன்ன கருத்துக்கள் எல்லாமே மேற்கு நாடுகளில் வெளியான தகவல்கள், அதை மட்டும்தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். Don't kill the messenger, நான் திருப்பி திருப்பி பேசுகிறது அதுதான். ஸோ என்னிடம் சண்டைக்கு வராதீங்க. ஆனால் இந்த கருத்துக்களோட உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக நீங்கள் பகிரலாம். கொஞ்சம் மரியாதையோட கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்மளோட சேனலில் சொசைட்டியில் பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் என்ன கருத்து தெரிவிக்கிறதா இருந்தாலும் அதை கொஞ்சம் நாகரீகமாக கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. அதை நானும் ஆதரிக்கிறேன். அது எவ்வளோ தூரம் ஆப்போசிட்டாக இருந்தாலும் போலரைஸ்டாக இருந்தாலும் எனக்கு அதில் பிரச்சனை கிடையாது. கொஞ்சம் நாகரீகமாக எல்லாரும் வாசிக்கிற மாதிரியான கமெண்ட்ஸை வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. எல்லாருமே அந்த கமெண்ட் செக்ஷனை பார்த்து ஒரு நாலேஜை கெயின் பண்ணிக்குவாங்க. அண்ட் அதே சமயம் நீங்கள் நாகரிகம் எல்லாம் பேசுகிறத வந்து நான் ரிமூவ் பண்ணிட்டு போயிடுவேன். அதை மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் அவ்வளோ தூரம் உசுரை கொடுத்து டைப் பண்ணுறது வந்து அப்படின்றதுக்குள்ளே நான் தூக்கிடுவேன். So waste. And இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் யூடியூப்காரன் இந்த வீடியோஸை உங்களுக்கு புஷ் பண்ணுவான். அண்ட் ஓஜி சப்ஸ்கிரைபர்ஸுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். போன வீடியோவில் ஆடியோ கட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. ஆமாம், உண்மை தான். ஆக்சுவலாக அந்த வீடியோ நான் 2 தடவை பேசினேன். ஃபஸ்ட் டைம் பேசினப்ப அந்த ஃபுட்டேஜ் வந்து கிட்டத்தட்ட அரை மணி நேரம் இருந்துச்சு. மெர்காவா டேங்க் பற்றி பேசியிருந்தேன். வேர்ல்டு வார் 2ல் T-34க்கும் டைகருக்கும் ஷெர்மன் டேங்க்ஸுக்கும் உண்டான அந்த டிசைன் ஃபிலாசபி, அந்த மேனுஃபேக்சரிங் ஐடியாலஜி அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்களை நான் பேசியிருந்தேன். அண்ட் பாப்புலேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை வச்சு டேங்க்ஸை வந்து எப்படி டிசைன் பண்ணுவாங்கன்னு சொல்லி ரொம்ப இறங்கி டீட்டெயில்டாக பேசியிருந்தேன். ஆனால் ஃபோனில் ஸ்டோரேஜ் இருக்கா இல்லையான்றதை பார்க்க மறந்துட்டேன். ஸோ அரை மணி நேரம் பேசுனது வேஸ்ட் ஆயிடுச்சு. அண்ட் ரெண்டாவது தடவை நான் அப்படியே வீடியோ பேசினப்போ தான் ஆடியோ கட் ஆகிருந்துச்சு. இதுக்கு மேலே என்னால் பேச முடியாதுன்ற லெவலுக்கு போய் எனக்கு யூடியூபே வேணாண்டா அப்படின்ட்டு போகிறப்ப அந்த அளவுக்கு விரக்தி ஆகிட்டேன். அதுக்கப்புறமா தான் அந்த ஆடியோ வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல, மேனேஜ் பண்ணலாம், கேட்குற மாதிரி தான் இருக்குது, ஒஸ்தெல்லாம் கிடையாது அப்படின்னு சொன்னதுனால எடிட்டரோட சஜஷனுக்கு இணங்க அதை அப்லோட் பண்ணியிருக்கோம். அவ்வளோதான். மித்தபடி அதில் பெருசாக எந்த ஒரு டிஃபெக்ட்டும் இருக்காது. அஃப்கோர்ஸ் மைக்கில் நீங்கள் பேசி பேசி பார்த்துருப்பீங்க, அதில் கொஞ்சம் பேசுகிறப்போ ஒரு மாதிரி எக்கோ அடிச்சிருக்கும். ஆனால் சொல்ல வர விஷயம் உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும் அப்படின்றது என்னோட நம்பிக்கையாக இருந்துச்சு. அதனால தான் அந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணேன். ஸோ யாருக்காவது இன்கன்வீனியன்ஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னா மன்னிச்சிருங்க. அண்ட் வழக்கம் போல் நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.